இந்த சபையில், திருச்சபையிலே நீங்கள் செய்கிற ஒரு சின்ன வேலைக்கும் கர்த்தர் உங்களுக்கு கணக்கு கொடுப்பார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் பார்க்குறீங்க ஆலயத்தினுடைய செக்ஷன், ஒருவேளை திருச்சபையினுடைய என்னுடைய அறிவு கெட்டியபடி இருக்கிறதுலே கடையாந்திர வேலை எதுதான்? அதுதான். ஒருவேளை ஆலயத்தினுடைய செக்ஷன் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் தன் வேலையை செய்வார் என்றால், கடவுளுக்கு பயந்து அந்த வேலையை செய்வார், நான் சொல்கிறேன் அவருடைய சந்ததியின் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் விளையாட்டா நினைக்காதீங்க. தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் எதனோடு ஒப்பிடவே முடியாது, எதனோடு ஒப்பிட முடியாது. அவர்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கு சொன்னா சொன்னது நான் இப்படி சொல்லுவேன். நான் தேவனுடைய ஆசீர்வாதம் என்பது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி. எது மாதிரிங்க? Relay race. என் கையில் ஒரு ஜோதியை கொடுத்துருக்குறாங்க, அந்த ஜோதியை நான் ஓடிட்டு வந்து என்னோட முடியக்கூடாது. நான் யார் கையில் கொடுக்கணும்? நான் எவ்வளோ சீக்கிரம் ஓடணும், எவ்வளோ நல்லா ஓடணும், ஓடி இன்னொருத்த கையில் கொடுக்கணும், அவன் இன்னொருத்த கையில் கொடுக்கணும். முடிவாக இந்த 3 பேரோ 4 பேரோ எத்தனை மீட்டர் இருக்காங்கோ அது கேட்டது போல அவர்கள் இந்த ஓட்டத்தை சிறப்பாக முடிக்கணும். என்னுடைய தாத்தா ஓடினார், எங்கள் அப்பா கையில் கொடுத்தார். எங்கள் அப்பா ஓடினார், என் கையில் கொடுத்துருக்கார். நான் ஓடி என் பையன் கையில் கொடுக்கணும், என் பையன் ஓடி அவன் பையனை கையில் கொடுக்கணும். ஆமென் சொல்லுங்களேன். என் தாத்தா ஓடினதுக்கு என்ன கர்த்தர் ஆசீர்வதிச்சார், எங்கள் அப்பாவை கிடையாது. எங்கள் அப்பா அடுத்தது என்ன ஆசீர்வதிச்சார். எங்கள் அப்பா ஓடினதுக்கு என் பையனை, அவரோட பேரனை ஆசீர்வதிப்பார். நான் அவருக்கு முன்பாய் உத்தமமாய் இருந்தால் என்னுடைய பேரன் ஆசீர்வதிக்கப்படுவான். என் பையன் உத்தமமாய் இருந்தால் அவன் பேர் ஆசீர்வதிக்கப்படுவான். என் பையனோ என் பையனுடைய பையனோ யாராவது ஒருவர் இந்த ரிலே ரேஸ் இந்த டார்ச்சை அணைச்சாங்கன்னா அந்த ஆசீர்வாதம் அவனோடும் அவன் பையனோடும் நின்று போய்விடும். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, தேவனுடைய ஆசீர்வாதம் நீ உங்களுடைய கற்பனை கெட்டாது. ஆலயத்தினுடைய கடையாந்திர வேலை என்பது செக்ஷன் தான். அவர் தான் இருக்கல. இது தன் வேலையை உத்தமமாய் செய்வார் என்றால், கடவுளுக்கு பயந்து நடுக்கத்தோடு செய்வார் என்றால், நான் சொல்றேன், அதை விட பிஷப் வேலை ஒரு பெரிய வேலையே கிடையாது. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதை விட மாடரேட்டர் ஒரு பெரிய பதவியே கிடையாது. தேவனுக்கு முன்பாக நீ உத்தமமாய் நிற்கிறாய், அவ்வளவுதான் முடிஞ்சது. எனக்கு முன்பாக நீ உத்தமமாய் இருந்தியா? Are you righteous? அவ்வளவுதான். நாளைக்கு நியாயத்தீர்ப்பு நாள் வரும்பொழுது நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நிற்கும் போது உங்கள் பிள்ளைகள் உங்களை சபிப்பார்கள். They curse you. ஐயோ, என் தாத்தா செய்த பாவம், தேவனுடைய ஆலயத்தில் துணிகரமாய் செய்த பாவம், நானும் நரகத்துக்கு வந்திருக்கிறேன்.
வசனம் சொல்லுகிறது, அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்று சொல்லுவார்கள். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. என்ன சொல்லுவாங்களா? யாரை பார்த்து? யாரை பார்த்து சொல்லுவாங்க? எந்த தாய் தகப்பன் தன் பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்த்தார்களோ, எந்த தாய் தகப்பன் தன் பிள்ளைகளை அடித்து தேவனுக்கு முன்பாய் தண்டித்து கர்த்தருடைய ஆலயத்தில் கொண்டு வந்து வைத்தார்களோ, அந்த பிள்ளைகள் எழும்பி சொல்வார்கள், பெண்களில் நிறைய உண்டுமா, 1000 பெண்கள் உண்டு, அவர்களுக்குள்ளே நீ பாக்கியவதி.